வாராயோ மாமியாரே வாராயோ, மருமகள் இல்லம் தேடி நீ வாராயோ. கேளாயோ மாமி கேளாயோ, உன் மருமகள் குடும்பம் பண்ணும் கதையை நீ கேளாயோ. பாராயோ மாமி பாராயோ, உன் மருமகள் வீட்டை கொஞ்சம் பாராயோ. மினி, தமன்னா பாடுறதுல உன்னையே மிஞ்சிடுவா போல இருக்குதே. கேட்ட ரீனா, நான் என்ன இவ்ளோ கேவலமா வாடி பாடுவேன்? நான் எம்புட்டு சூப்பரா பாடுவேன். பாராயோ மாமி பாராயோ.
நிறுத்துடி. என்ன குடும்பமா சேர்ந்து எங்களை ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா? எங்க என் பையன் எங்க? என் பையன் சூர்யா எங்க?
சூர்யாவா? சூர்யா ஆபீஸ் வேலையா வெளியூருக்கு போயிருக்காரே. இன்னைக்கு நைட்டுக்கு தான் வருவாரு.
கேட்கலா?
பண்ணி.
பண்ணியா?
இல்ல, அண்ணி அண்ணி.
எல்லாத்துக்கும் காரணம் நீதானே?
அண்ணி, தண்ணி தண்ணி குடிச்சிட்டு வந்துருவா.
தண்ணி எல்லாம் அப்புறம் குடிச்சுக்கலாம். முதல்ல நான் கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லு. நான் யாரு? உனக்கு நான் யாரு?
எனக்கு நீங்க பண்ணி. ஐயோ, அண்ணி அண்ணி அண்ணி.
உனக்கு நான் அண்ணி. என் புருஷன் உனக்கு கூட பிறந்த அண்ணன். அண்ணன் பையனுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு பார்த்திருக்கணும். போயும் போய் இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை பார்த்திருக்கிற.
ஏங்க அந்த பொண்ணுக்கு என்ன குறைச்சலு? எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அதானே, உலகத்துல மருமகளுக்கு தான் மாமியார் ஆரத்தி எடுப்பாங்க. ஆனா இந்த தமன்னா ஒரு மருமகளா இருந்து மாமியாருக்கு ஆரத்தி எடுக்கிறா. இவளுக்கு என்ன குறைச்சலு? இவ என்ன ஓட்டையே உடைச்சலா? ஈயமா பித்தளையா? அவ கண்ண பாருங்க, கண்ண. அட கண்ண விடுங்க, அவ கண்ணுக்கு மேல இருக்கிற கொண்டைய பாருங்க, கொண்டைய. உலகத்துல எந்த பொண்ணுக்காவது இந்த மாதிரி ஒரு கொண்டைய நீங்க பார்த்து இருப்பீங்களா? கொண்ட சேவல் கூவும் நேரம் குக்கு கூ குக்கு கூ அப்படின்னுட்டு இந்த கொண்டைய வச்சுக்கிட்டு தானே அவ காலங்காத்தால என்ன எழுப்பியே விடுவா. இப்படி ஒரு கொண்டக்கார குணவதியை உங்க பையனுக்கு கட்டி வச்சதை நினைச்சு நீங்க பெருமைப்படணும்.
ஏது இந்த எருமையை நினைச்சு நாங்க பெருமைப்படணுமா?
அத்தே,
நீ செத்த சும்மா இரு. ஏய் கலா,
ஏண்டி, என் பையனுக்கு ஒரு பொண்ணை பாரு. நாங்க நான் இந்த மண்ணை பார்த்து கட்டி வச்சேன், அது ஒரு குத்தமாடி. வார்த்தைக்கு வார்த்தைக்கு ஏய்க்கலா ஏய்க்கலா நிக்கணும்.
ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா பொண்ணு வந்து புருஷன் கூட குடும்பம் பண்ணணும்.
நான் புருஷன் கூட தானே குடும்பம் பண்றேன்.
புருஷன் கூட தான் குடும்பம் பண்ற. எங்க இருந்து பண்ற? என் வீட்ல இருந்து இல்ல பண்ணணும்.
ஏங்க எங்க இருந்து பண்ண என்னங்க? அவ அவ புருஷன் கூட தானே குடும்பம் பண்றா. மொத மொத வந்துக்கிறீங்க மருமக வீட்டுக்குள்ள, உள்ள போய் அவ குடும்பம் பண்ற அழக பாருங்க.
நீங்க செத்த வாய மூடுங்க. தா பொண்ணு பெத்து வச்சுக்கிறாங்களே பொண்ணு, இவங்கள சொல்லணும். பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தமா போய் மாமியார் வீட்டுல வாழமான்னு சொல்லி அனுப்பி வைக்கணும். இவங்கள பேசுறதெல்லாம் வேஸ்ட். ஏ கலா,
ஏய் கலா வீட்டுல காய்க்குது மாப்பலா நிக்கிட்டு என்னதாண்டி நமக்கு பிரச்சனை? அத்தே, ஆரத்தி தட்டை ரொம்ப நேரமா வச்சுக்கிட்டு இருக்கிறதால கையெல்லாம் ரொம்ப சுடுது. நாம உள்ள போய் பேசலாமா?
ஆமாமா, முதல்ல ஒத்தைய ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு போ. இங்க பாரு, சுத்தி நின்னு தெருவுல இருக்கிறவங்கள வேடிக்கை பாக்குறாங்க.
உள்ள வா. அப்படி என்னத்தை தான் நீ குடும்பம் பண்றனிட்டு நான் பாக்குறேன்.
அத்தே, இதான் ஹாலு. ஆமாமா, இதான் ஹாலு. இவ்வளவு நாளா இதுல ஆளே இல்ல.
பாத்தீங்களா பாத்தீங்களா, இந்த ஹாலு எவ்வளவு அழகா இருக்குது. இங்க நின்னுக்கலாம், நடந்துக்கலாம், உக்காந்துக்கலாம், ஓடிக்கலாம், ஆடிக்கலாம்.
இப்படி எகிரி சோபா மேல குதிச்சுக்கலாம். சோபா மேல உட்காந்துக்கிட்டோ படுத்துக்கிட்டோ டிவி பார்க்கலாம். சோபா பிடிக்கலனா ஹால் அப்படியே ஹாய பாய போட்டு படுத்துக்கலாம். இந்த கதவையும் ஜன்னலையும் திறந்து விட்டா நல்லா சிலு சிலு குளு குளுன்னு நல்லா காத்து வரும்.
ஆ போதும் போதும்.
அத்தை, ஹால் அழகா இருக்குல்ல? வாங்க அடுத்து பெட்ரூம் காட்டுறேன். வாங்க வாங்க, இதுக்கு பேரு தான் பெட்ரூம். ஆமாமா, இந்த பெட்ரூம்ல படுத்துக்கலாம், தூங்கிக்கலாம், கொரட்டை கூட விட்டுக்கலாம். நல்லா சுகமா தூக்கம் வரும்.
சிக், எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு.
அப்புறம் இதுக்கு பெட்ரூம்னு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா? கட்டில் மேல பெட் போட்டு வச்சிருக்கிறதால இதுக்கு பேரு பெட்ரூம்.
எம்மா போதும் போதும்.
அத்தை, பெட்ரூம் எப்படி இருக்குது?
ஆ
வாங்க அத்தை, அடுத்த ரூம காட்டுறேன். யாருக்கிட்ட? வாங்க வாங்க, கிச்சனை பார்க்க வந்தீங்களா? இதுதாங்க கிச்சனு. நாங்களாம் இங்க தாங்க சமைப்போம்.
அட போதும் நிறுத்துங்கம்மா. நீங்களாம் இங்க தான் சமைப்பீங்க, நாங்களாம் என்ன நடு கடல்லையா சமைப்போம்? இதுக்கெல்லாம் காரணம் ஏ கலா.
ஆடி போடி அம்மா, அண்ணன் பொண்டாட்டியேன்னு பாக்குறேன். இல்லன்னா உன்னை மானாவாரியா பேசிடுவேன். உன் தொல்லை தாங்க முடியாம தான் இங்க வந்து ஒளிஞ்சிட்டு கிடக்குறேன். ஏ கலா ஏ கலானா நான் ஏ கலா இல்லடி அம்மா, எஸ் கலா. இதுக்கெல்லாம் காரணம் நானும் நானே இல்லடி அம்மா. இங்க முனியம்மான்னு ஒருத்தி இருப்பா. அவத்தான் உன் பையனையும் மருமகளையும் பிரிச்சு இந்த ஊருக்குள்ள கூட்டு வந்தவ. அவளை விட்டுட்டு ஏ கலா ஏ கலா நிக்கணும். அத்தே, ஏன் உட்காந்துட்டீங்க? இன்னும் பாத்ரூம், பூஜை ரூம் இதெல்லாம் இருக்குதே, வாங்க பார்க்கலாம்.
எதுக்கு பாத்ரூம் நான் முன்ன பின்ன பார்க்காதவ மாதிரி அங்க போயிட்டு இதுக்கு பேரு தான் பாத்ரூம், இங்க தான் எல்லாரும் கக்க போவாங்க, இங்க தான் எல்லாரும் உச்ச போவாங்கன்னு சொல்லுவீங்க.
சரி விடுங்கம்மா, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட மருமக குடும்பம் பண்ற வீட்டை சுத்தி காட்டணுமே அப்படின்ட்டு ஏதாவது சொல்லியிருப்போம். அதெல்லாம் பெருசு படுத்தாதீங்க. அப்புறம் அங்க மருமக குடும்பம் பண்ற வீடு வாசலெல்லாம் எப்படி இருக்குது?
சொல்லுங்க அத்தே, வீடெல்லாம் எப்படி இருக்குது?
வீட்டெல்லாம் பார்த்தா அப்படி ஒன்றும் குடும்பம் பண்ற வீடு மாதிரி தெரியலையே.
அத்தே, ஏன் அப்படி சொல்றீங்க?
பின்ன வீடு என்னவோ நேத்து தான் கட்டி இன்னைக்கு தான் குடி வந்த மாதிரி இருக்குது. வீடெல்லாம் அவ்வளோ சுத்த பத்தமா இருக்குது. குறிப்பா கிச்சன்லலாம் ஒன்றும் சோறு கீறு பொங்கி ஆக்கி தின்ன மாதிரி தெரியல.
வீடு என்னவோ புது வீடு தாங்க. ஆனா உங்க மருமக தமன்னா 2 மாசமா இந்த வீட்டுல தான் குடும்பம் பண்றா. வீடு எவ்வளவு சுத்த பத்தமா பளபளன்னு இருக்குதுல்ல. ஏன்னா தமன்னா சுத்தம்னா சுத்தம், அப்படி ஒரு சுத்தம். இந்த சொக்க தங்கம் சொக்க தங்கம்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி உங்க மருமக சொக்க சுத்தம் சொக்க சுத்தம், சுத்தம்னா சுத்தம்.
ஆமா ஆமா, அதுவும் மாமியார் வரப்போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவ காலு தரையிலேயே நிக்கல. அந்த வீட்ல இருந்து தாவுனவ இந்த வீட்டுல தான் வந்து நின்னா.
எந்த வீட்ல இருந்து தாவனா?
என் வீட்டுல தான்.
உன் வீட்லயா? உன் வீட்ல எதுக்கு இருந்தா?
ஐய, எல்லாத்துக்குமே உங்களுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கணும். நேத்து வரைக்கும் அவ என் வீட்டுல தானே இருந்தா. நீங்க வர போறேன்னு தெரிஞ்ச உடனே அந்த வீட்டுல இருந்து இந்த வீட்டுக்கு ஒரே தவ தாவிட்டா. அதைத்தான் சொல்றோம்.
ஏய், என்னடி உளர்ற?
என்னது, நேத்தி வரைக்கும் உன் வீட்ல இருந்தாளா?
போச்சு போச்சு போச்சு, ஏண்டி உளறுவாயி முனியம்மா? என்னடி பண்ற?
சொல்லுமா, நேத்தி வரைக்கும் இவ உன் வீட்டுல இருந்தாளா?
அட ஆமாங்க, இவ புருஷன், அதான் உங்க பையன் ஏதோ ஆபீஸ் வேலையா 2-3 நாள் வெளியூர் போயிருக்காருல்ல. அப்புறம் ஒரு வயசு பொண்ணு, சின்ன பொண்ணு, தெரியாத ஒரு புது வீட்டுல ராத்திரில தங்க வைக்க முடியுமா என்ன? இவ யாரு? என் தங்கச்சியோடைய தேங்காய் நாறு. ஐயோ அது என்னது? என் தங்கச்சியோடைய நாத்த நாறு. என் இடத்துக்கு வந்த பொண்ணுக்கு நான் தானே பாதுகாப்பு கொடுக்கணும். புருஷன் வேற வெளியூருக்கு போய்க்கிறாரு, அதான் கூட்டு பக்கத்துல வச்சிருந்தா ஒரு 3 நாள் ராத்திரி, அது ஒரு தப்பா? ஏய் மாலா, கழுவுற மீனுல நழுவுறபடி இந்த முனியம்மா என்னவோ அப்படின்னு கத்துற. இங்க பாருங்க, உங்க மருமக தமன்னாக்கு மட்டும் இல்ல, இந்த தெருவுல இருக்கிற எல்லா பொண்ணுங்களுக்கும் நான் ஒரு பாதுகாப்பு கண்காணிப்பு கருவி. அதான் இந்த சிசிடிவி கேமரா. நான் என்ன கலாவா காலை வாரி விட்டுட்டு போறதுக்கு? ஒரு சொந்த அண்ணா மருமகளை ஒரு நாளாவது கூட்டு ஒரு சோறு கொடுத்துருப்பாளா அந்த கலா? கேளுங்க, கூட்டு கேளுங்க. அடியே முனியம்மா, என் அன்னிக்காரியே என்ன மறந்தாலும் நீ ஞாபகப்படுத்தி போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்ப போல இருக்குது. என் அன்னிக்காரி போகட்டும், கண்ணா பின்னான்னு உன்னை போட்டு பொளக்குறேன் பாரு.
இங்க பாரு, நீங்க எல்லாரும் என்ன சொன்னாலும் நீ பண்ணது தப்பு தப்பு தான், உன் குடும்பம் பண்ணது தப்பு தப்பு தான், அந்த கலா பண்ணது தப்பு தப்பு தான். நான் எதையும் ஏத்துக்க மாட்டேன், யாரையும் மன்னிக்க மாட்டேன். இந்த வீட்டை பார்த்தாலும் எனக்கு என்னவோ குடும்பம் பண்ற வீடு மாதிரி தெரியல. என் பையன் சூர்யா வரட்டும், அவன் வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டிட்டு தான் நான் இந்த இடத்த விட்டு நவருவேன்.
தமனா, உன் மாமியாரே உன் புருஷன் வர வரைக்கும் இங்கதான் இருக்க போறாங்களா? அப்புறம் என்ன, வந்துக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல விருந்து ஏற்பாடு பண்ணு. நல்ல விருந்தா போட்டு அவங்க மனசுல இடம் பிடிக்கிற வழியை பாரு.
ஆமா ஆமா. ஏ தமனா, விருந்துன்னா சாதாரண விருந்தா இருக்க கூடாது. ஏதாவது ஒரு தலைய வெட்டி சோத்துக்கு நடுவுல வைக்கணும். அப்படி ஒரு தாறுமாறான விருந்தா இருக்கணும்.
தலைய வெட்டி விருந்து வைக்கணுமா? என்ன தலைக்கா? மீன் தலையா, கோழி தலையா? இல்ல நிறுத்தி, மீன் தலையா கோழி தலையான்னு கேக்குறா. அதுக்கு பேரெல்லாம் விருந்தாடி. அப்பா ஆட்டு தலைய வெட்டி விருந்து வச்சிடவா? ஆட்டு தலையும் வேணாம், மாட்டு தலையும் வேணாம், வேற ஏதாவது வெறித்தனமான விருந்தா இருக்கணும். இங்க பாரு, நீ ஒரு மனுஷ தலையை வெட்டி விருந்து வச்சிடு.
என்னது, மனுஷ தலையா?
அட ஆமாங்க, எங்க ஊர்ல எல்லாம் நாங்க புதுசா வர மாமியாருக்கு முத முதல்ல மனசு தலையை வெட்டி தான் விருந்தே வைப்போம். ஏண்டி சின்ன பொண்ணு, ஆமாவா இல்லையா?
ஆமாமா, இந்த ஊருடைய பழக்க வழக்கம் அது. தமனா, உன் மாமியார் முத முதல்ல நீ குடும்பம் பண்ற அழக பார்க்க வந்துக்கிறாங்க. ஆ ஆ, சீக்கிரம் ஏதாவது ஒரு தலையை விட்டு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணு.
அத்தே,
நீ செத்த போத்துமா, நான் கிளம்புறேன்.
கிளம்புறீங்களா? என்னங்க ஆண்டி, எங்க ஊருக்கு முத முதல்ல வந்துட்டு உங்க மருமக கையால விருந்து சாப்பிடாம போனா எப்படி? ஆமா அத்தே, நான் எங்க இருந்தாவது ஒரு மனுஷ தலையோட வரேன். நீங்க உட்காருங்க. அப்புறம் சூரியக்கு தெரிஞ்சிச்சுன்னா எங்க அம்மாவுக்கு விருந்து கூட வைக்க முடியாத உனக்குன்னு சொல்லிட்டு என்ன திட்டுவாருல்ல.
போடி, உன் புருஷன் திட்டுவான்றதுக்காக நான் என்ன மனுஷ தலையா தின்ன முடியும்? அதெல்லாம் என்னால முடியாது. நான் இப்ப கிளம்புறேன். என் பையன் வந்ததுக்கு அப்புறம் நான் நிதானமா ஒரு நாளைக்கு வரேன்.
அத்தே, அத்தே, போகாத அத்தே. ஒரே ஒரு தடவை என் சமையல சாப்பிட்டு பாரு அத்தே.